ஹலோ பீப்பர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே சொல்லணும்னா, நான் பாரி சார் பேசிகிட்டு இருந்தார் இல்லையா கமெண்ட் செக்ஷனில், அது ஒரு சீரியஸாகவே பேசணும் அப்படின்றத நிறைய கண்டென்ட் பேசியிருக்கார். ஆனால் அதுக்கு முன்னாடி நேற்று ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட், பர்த்டே மகாநதிக்கு அப்படின்ட்டு சரி வேண்டாம் நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அதில் முக்கியமான விஷயம், இந்த சொடக்கு சீன் ஃபேன்ஸை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கு. அதுக்கு அவருக்கு கொடுத்த விளக்கம் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து காவிரியும் ஹர்ட் ஆகணும், அதே சமயத்தில் விஜயோடைய இன்டென்ஷன், அதாவது அவருடைய செயல்பாடு, அவர் அதில் வந்து நோக்கத்தில் எந்த ஒரு தவறும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு எழுத்தாளருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் அப்படி தான் அவர் சொல்கிறாரு. ஸோ இதில் என்னென்னா, ரசிகர்கள் வந்து அதே சொடக்கு சீனை இங்கே விகாக்கும் கொடுங்க அப்படிங்கும்போது, இந்த ஒரு படத்தில் வந்து நம்மளுடைய வடிவேல் சார் தலைநகரம் படத்தில் இந்த இந்த சுடிதார், உன்னோட சுடிதாரில் நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ல, அழகாக இருக்கேன்ல அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி அது வந்து அவங்களுக்கான சீன், அதவே ஏன் நீங்கள் விகாக்கும் எதிர்பார்க்குறீங்க, வேண்டாம் அது காப்பி பண்ண மாதிரி போகும் அப்படின்னு சொன்னார். ரொம்பவே டீசெண்டான ஒரு ரிப்ளை. கண்டிப்பாக வந்து விகா ஃபேன்ஸும் அந்தளவுக்கு எதிர்பார்க்க வேண்டாம். அதே சேம் சீன், அதாவது விளையாட்டுக்கு நீ அவளுக்கு சொடக்கெடுத்து இல்லை இப்போ எனக்கு எடு அப்படின்னு சண்டை கட்டி எடுக்க சொல்கிறது, அது வந்து காவேரிக்கு அழகு இல்லை. காவேரியும் விஜயும் அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை நம்ம ஆரம்ப நாட்கள்லேருந்து பண்ணதில்லை. விகாக்குன்னு ஒரு சூப்பரான ஸ்பேஸ் இருக்குது, அதை தான் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். இருந்தாலும் இந்த சொடக்கு சீன் இது என்னென்னா, அந்த பொண்ணு வந்து ஏதோ ஒரு விஜயோட செயல்பாடில் கஷ்டப்படணும், அதாவது ஹர்ட் ஆகணும். ஆனால் விஜயை செய்கிற அந்த விஷயம் வந்து தவறான நோக்கத்தில் செய்யப்படுற ஒரு செயல் கிடையாது, ஒரு யதார்த்தமாக ஒரு நல்ல எண்ணங்களில் பிரதிபலிக்கிறதா இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சீனெல்லாம் நமக்கு எப்படி இவ்வளோ நாளாக காமிச்சிருக்காங்க அப்படின்னா, கண்ணில் தூசி விழுந்திருக்கும். இப்போ ஒரு வேளை வெண்ணிலாக்கு அப்படின்னா விஜய் ஊதி விடுற மாதிரி இருக்கும், அது லாங்லேருந்து பார்க்கும்போது தவறாக தெரியும், ஓகேவா. அப்புறம் வந்து அவர் கண்ணில் தான் தூசி இது பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது லேட்டராக இதாகும். இதுதான் பொதுவாக ஒருத்தரை வந்து டக்குன்னு நம்ம தப்பாக நினைக்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. ஆனால் இது வித்தியாசமான ஒரு ட்ராக்காக இருக்குது. அந்த பொண்ணு ஹர்ட் ஆகணும், ஆனால் அவர் அவர் ஜென்டில்மேன் தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டையும் அந்த பொண்ணு உணர்ந்துட்டு தான் போகணும், ஓகேவா. அதனால் அந்த கண்ணில் தூசி விழுற மாதிரியான சீனை தான் இப்படி சொடக்கு சீனாக கொண்டு வந்திருக்காங்க. பட் இங்கே அவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நாள் இருந்த சீரியல்லையே we Vijay காவேரியோட இந்த பர்டிகுலர் ட்ராக்கை நானே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் ஃபீல் பண்ணுறேன். இதை கண்டிப்பாக நான் ஒரு வீடியோவாகவே பேசுகிறேன். பட் இருந்தாலும் இந்த டிஃப்ரெண்ட் ட்ரா ட்ராக்குக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண நம்மளுடைய எழுத்தாளருக்கு வாழ்த்து சொன்னால் என்னை கீழே வேறு திட்டுவீங்களே, என்ன பண்ணட்டும்? ஸ்டெடியோன்.